இப்போ நேற்றும் கார்பரேஷனில் அஞ்சா ஆறாவது மண்டலம் தனியார் மயப்படுத்துறதுக்கு தீர்மானம் போட்டிருக்காங்க. இரநூத்தி எழுபத்தாறு கோடி பத்து வருஷத்துக்கு போட்டிருக்காங்க. ஆனால் எலெக்ஷன் முன்னாடி முடிச்சு ஓரம் கட்டிடணும்னு பார்க்குறாங்க. அதை நம்ம ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது. ஏழாவது மண்டலம் தடுத்து நிறுத்தி தான் நீ பாக்கி இருக்கிற மூணு மண்டலமும் சேர்ந்து நிற்குது. ஏழா நாலு மண்டலமும் சேர்ந்து நிற்குது. அதனால் இப்போ நம்ம காப்பாற்ற நம்ம மட்டும் இல்லை, பாக்கி இருக்கிற நாலு மண்டலத்தையும் சேர்த்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் ஏழாவது மண்டலத்தில் இருக்குது. இப்போது அர்பேசர் சுமித்தில் சம்பளம் பதினாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு ரூபா விளம்பரம் போட்டிருக்கான், அவ்வளோதான் சம்பளம். ஆவடி மாநகராட்சியிலையும் தாம்பரம் மாநகராட்சியிலையும் பத்தாயிரரூவா பதிமூணாயிரரூவா சம்பளம் மாநகராட்சியில். நம்ம மட்டும்தான் இந்த சம்பளம். இப்பயும் நமக்கு இந்த ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து எட்டு ரூபாய் ஏறணும், மாதத்துக்கு இரநூத்தி நாற்பது ரூபா ஏறணும். ஒவ்வொரு ரூபாயும் கணக்கு பார்த்து சண்டை போட்டு வாங்கின்னு இருக்கிறோம். இப்போ இந்த சம்பளமும் ஏறணும். பெண்களுக்கு கழிப்பறை வசதி இல்லை, ரெஸ்ட் ரூம் இல்லை, லீவ் இல்லை, பிரச்சனை தொடர்ந்துட்டே இருக்குது. இப்போ பெண்களுக்காக தான் இந்த சங்கத்தை தூக்கி வச்சு நம்ம நடத்திட்டு இருக்கோம். இவ்வளோ நாள் நிற்கிறோம், பெண்கள் சம உரிமைக்காக தான் நடத்துகிறோம். இப்போ தனியார் கூடலாம் நினச்சாங்கன்னா அதை விடக்கூடாது. நீ சாயங்காலம் பொதுக்கூட்டத்தில் அடுத்த கட்ட போராட்டத்தை பற்றி அறிவிப்போம். போராடி போராடி தான் இத்தனை வருஷம் ஓடி இருக்கோம். நாலு வருஷம் கடந்தது சும்மா கிடக்கல. கஷ்டப்பட்டு பல்வேறு போராட்டங்கள் நடத்தி இவ்வளோ நாள் தள்ளி இருக்கோம். உங்கள் ஒத்துழைப்போட, பெண்கள் ஒத்துழைப்போட இவ்வளோ நடந்திருக்கு. இப்போ சாயங்காலம் பொதுக்கூட்டத்தில் நீங்களாம் வந்தீங்கன்னா உங்களை பார்த்து அடுத்த கட்ட போராட்டம் அறிவித்து தொடர்ந்து போராட்டத்துக்கு வசதியாக இருக்கும். உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி.